அந்த குழந்தைக்கு குளிகன்னு பேர் வைக்கிறாரு. குளிகன்னு பேர் வைக்கிறதோடு இல்லாமல் அந்த குளிகனுக்கான நேரத்தையும் குளிகை அப்படின்னு வாரத்தில் 7 நாளும் அதுக்கான நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்துக்கு அதிபதியாக்குறாரு. இது செஞ்ச அதே நேரத்தில் மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் ஆகிறது. தாயும் சேயும் நலம் என்ற செய்தியை கேட்குறாங்க. அப்போது மற்ற கிரகங்கள்லாம் சனீஸ்வரனை கேட்குறாங்க, ஆமாம் இப்படி ஒரு அதிசயம் எப்படி நடந்தது அப்படின்னு. அதுக்கு சனீஸ்வரன் சொல்கிறாரு, கிரக யுத்த வேலையில் அது குளிகனோட குளிகை நேரமாக அமைஞ்சதுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது வானத்தில் மேகம் சூழ்ந்திருக்கிறத காற்று களைச்சி விடுறது இல்லையா, அது மாதிரி தான் இப்போ மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சனீஸ்வரன்.